உலகநாயகன் kamalhaasan தன்னுடைய 4-4.5 வயசுலேருந்து படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. முதல் படத்துலேயே சிறந்த நடிகர், சிறந்த குழந்தை நட்சத்திரம்னு தங்க தாமரை தேசிய விருது வாங்கினவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரைட்டர், உதவி இயக்குனர், அப்புறம் ஹீரோவாகி இன்னைக்கு வந்து இந்தியாவிலேயே மிகச்சிறந்த ஹீரோவாகவும் மிகச்சிறந்த நடிகராகவும் மிகச்சிறந்த இயக்குனராகவும் ஆக மொத்தம் மிகச்சிறந்த டெக்னீஷியனாகவும் ஒரு படைப்பாளியாகவும் பன்முக திறமை கொண்ட ஒரு உலகமகா கலைஞராக இருக்கார். ஸோ இப்படி இந்த 70 வயசுலையும் பார்த்தீங்கன்னா அதை தக்க வச்சிருக்காரு. ஸோ இப்படியெல்லாம் தன்னுடைய சாதனையை பண்ணிட்டு இருக்கும்போது சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு தகவல் என்ன அப்படின்னா, உலகநாயகன் kamalhaasan ஒரு வருடம் ஓய்வெடுக்க போகிறார், இனி நடிக்க மாட்டார் அப்படிங்கிறதெல்லாம். ஏயா ஒரு வருடம் ஓய்வு அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம். அப்போது அவர் அப்படியே தேங்கிடுவாரா? அந்த ஒரு வருடம் அப்படியே தேங்கி 2 வருடமாகி நடிக்கிறதை நிறுத்திடுவாரா? அப்படிலாம் ரசிகர்கள்லாம் வந்து கவலையோட சோசியல் மீடியாவில் வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டாங்க. ஆனால் நம்ம சோர்ஸு உடனடியாக களத்தில் இறங்கி விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சிருக்கு, அந்த ஒரு பத்திரிகை நிறுவனம் ஏதோ போகிற போக்கில் அடிச்சுட்ருக்காங்க. அதுவும் அந்த நிருபர் வந்து பார்த்தீங்கன்னா வாய் ஃப்ரீயாக இருக்கே அப்படின்னு சொல்லி கதை விட்டுருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. kamal அவர்கள் பார்த்தீங்கன்னா இளையராஜாவே சொன்ன மாதிரி இனிதான் ஆரம்பம் அப்படின்னாரு பார்த்தீங்களா. கிட்டத்தட்ட கமலும் அப்படி தான் பண்ணுறாரு. ஒரு பக்கம் அரசியல், எம்பி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அடுத்தடுத்து எதிர்பார்ப்புக்குரியதாக இருந்தாலும் கூட சினிமாலையும் பார்த்தீங்கன்னா அவர் அடுத்தடுத்த லைனப் வச்சிருக்காராம். இப்போது அன்பறிவு படத்தை அவரே வீடியோவில் கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு, அடுத்ததாக படம் பண்ண போகிறேன் அப்படின்னு. 40 நாட்கள் ஷூட்டிங்கு, பிரம்மாண்டமான ஒரு ஆக்ஷன் படம். இதையும் தாண்டி இந்தியன் 3 இருக்குது, ஏன் கல்கி 2 இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா kamal ஏற்கனவே கமிட் பண்ணி வச்சிருக்கிற பல இயக்குநர்கள், அதில் thug life பண்ண அதே மணிரத்னமும் இருக்கார், வெற்றிமாறன் இருக்கார், பா ரஞ்சித் இருக்கார். எல்லாத்துக்கும் மேலே லோகேஷ் கனகராஜ் கமலோட சிஷ்யன், அவரும் பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்கார். ஸோ கமலுக்கு இப்போதைக்கு ஓய்வே கிடையாது. இந்த kamal அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் 10 வருடங்கள் சாலிடாக நடிப்பார் அப்படின்னு தான் அவங்க வட்டாரமே சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு சினிமாவை அணு அணுவாக நேசிக்கிறார். தன்னுடைய 20 வயதில் எப்படி சினிமாவை நேசித்தாரோ அதே மாதிரி தான் 70 வயதிலும் நேசிக்கிறார். அதனால் ஓய்வே கிடையாது. சன்னுக்கு ஏது சண்டே அப்படிங்கிற மாதிரி உலகநாயகன் கமலஹாசனுக்கு ஓய்வு அப்படிங்கிறது அது இன்னொரு படத்தில் நடிக்கிறது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த செய்தி வெறும் வதந்தி தான், புரளி தான் அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்திக்குவோம்.